வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா முருகன் வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கோயிலை பற்றி, முருகன் கோயிலை பற்றி இன்னைக்கு பேசலாம். இந்த கோயில் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளிங்கிற வட்டத்தில் இருக்குது. அதாவது கதித்தமலை. கதித்தமலை அப்படிங்கிறது என்னன்னா கோபித்த மலை. அதாவது கதித்தனா கோபித்த. முருகப்பெருமான் வந்து சிவன் பார்வதிட்ட வந்து ஞானப்பழத்துக்கு சண்டை போட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து கோபித்து வந்து இங்கே இருந்துக்கிறார். அதுதான் கோபித்த மலை, அதாவது கதித்த மலை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்க வந்து என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படி வந்து ஊத்துக்குளியில பேர், ஊத்துக்குளிங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னா, இங்க வந்து ஒரு முனிவர் வந்து பூஜை பண்ண தண்ணி எதுவும் இல்லாம இருந்தப்ப ஊட்டிலிருந்து தண்ணி வர்றது கேட்டுக்கிறார். அப்ப முருகன் தான் வேலை ஊனி அதுல வந்து வர மாதிரி வந்து சக்தி உருவாக்கி செஞ்சிருக்காரு. அந்த இடத்துல இருந்து ஊற்றிலிருந்து தண்ணி வர்றதுனால ஊற்றுக்குழி, ஊற்றுலேருந்து வந்தனால ஊற்றுக்குழி அப்படிங்கிற பேர் வச்சாங்க. அப்படிதான் இந்த முருகன்னாலதான் ஊற்றுக்குழினே வந்துச்சு. அதனால வந்து இந்த ஸ்தலத்துல வந்து திருமண தடை இருந்தாலோ இல்ல பிரிஞ்ச தம்பதிகள் ஒண்ணு சேர்ந்தாலும் இங்க வந்து வேண்டிக்கிறாங்க. நிறைய இடத்துல இருந்து இங்க வந்து சாமி கும்பிட்டுக்கிறாங்க. இங்க வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோம்னா, தைப்பூச திருவிழா ரொம்ப வந்து தேர்லாம் இழுத்து நல்லா நல்லா வந்து செய்வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இங்க கூட்டமா இருக்கும் பயங்கரமா. கார்த்திகை சஷ்டி அன்னைக்கு எப்பயுமே கூட்டம் வரும். இங்க வந்து என்ன சொன்னீங்க, நல்லா ரொம்ப நல்லா வேண்டிக்கிட்டீங்கன்னா முருகன் நீங்க உங்களுக்கு வந்து எந்த விதமான இதாலும் சால்வ் பண்ணி கொடுப்பாரு. மனம் ரொம்ப அமைதியா இருக்கும் இந்த கோயில்ல. ரொம்ப நீங்க நம்பிக்கையோட வந்து வழிபாடு பண்ணீங்கன்னா முருகன் வந்து கண்டிப்பா வந்து மனம் இறங்கி வந்து உங்களுக்கு செய்வார். இங்க வந்து என்னன்னா ஸ்டெப்ஸ் வழியா போகும்போது இன்னும் நல்லா இருக்கும், கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸா இருக்கும். இங்க வந்து ஃபர்ஸ்ட் இடும்பன் இருப்பாரு. இடும்பன் கும்பிட்டு அப்புறமா புத்து இருக்கும், பாம்பு புத்து இருக்கும். அப்புறமா அப்படியே மேல படி ஏறி போனீங்கன்னா வேல் அதாவது அந்த கோபுரத்திலேயே வேலும் வச்சிருப்பாங்க. அங்க போய் அப்படியே உள்ள போனோம்னா முருகன் சந்நிதி இருக்கும். நம்ம சுத்தி வந்ததுக்கு அப்புறமா பின்னால ஒரு சிவலிங்கம் இருக்கும். அங்க போயிட்டு அதுக்கு அப்புறம் தான் நடந்து கொஞ்சம் போனோம்னா தான் வள்ளி தெய்வானை சந்நிதி இருக்கும். இங்க வந்து என்னன்னா இந்த கோவிலை பத்தி அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ்ல பாடியிருக்காரு. மயில் வடிவில் இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து மயூரகிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க வந்து என்ன நம்ம ஆக்சுவலா என்னன்னா வள்ளி தெய்வானை அவங்க வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, இன்னொன்று வந்து ஞான சக்தி. அதாவது ஞான சக்திங்கிறது வந்து அவருடைய வேல் தான் ஞான சக்தி. மித்த கோயில நடுவுல வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து அவர் மார்பிள சேர்ந்தாப்புலதான் வந்து வேல் வச்சிருப்பாங்க. வள்ளி தெய்வானைக்கு வந்து பின்னால தள்ளி வந்து, அதாவது முருகன் இங்க இருக்காருன்னா அவங்க சந்நிதி பின்னால இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா சூரபத்மனை வந்து அவரு வதம் பண்ணதுக்கு அப்புறமா வந்து என்ன பண்றாருன்னா அவங்க வந்து தனிமையில தான் இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க வந்து வள்ளி தெய்வானை வந்து இங்க வந்து எங்களை மனம் முடிங்கன்னு வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து திருமணத்துக்கு முன்னாடியே இருக்கிறதுனால அவங்க வந்து அதாவது கல்யாணத்துக்கு முன்னால் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து தனி மண்டபமா அவங்களுக்கு அமைச்சுக்கிற மாதிரி இருந்திருக்கு. அப்புறம் வந்து முருகன் வந்து இங்கே வந்து ரொம்ப நல்லா வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா முருகன் வந்து இங்கே நம்பிக்கையோட வந்து உங்களுக்கு மனம் இறங்கி செய்வார் இந்த கோயில். ஏன்னா நான் இங்கே ப்ரேயர் பண்ண நாள்லேருந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, எவ்வளோ ஒரு இதில் போய் நம்ம துன்பத்தில் போயிருந்தாலும் நம்ம கஷ்டத்தில் போனாலும் மனசே அமைதியாயிரும், நிம்மதியாயிரும். சுற்றி நல்லா ரிலாக்ஸபிளாக இருக்கும், மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னால் சிவலிங்கம் இருக்கும், அங்கேயே வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா வள்ளி தேவானையும் வழிபாடு பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து என்ன சொல்றது, நம்பிக்கையாக இருக்கும். பிள்ளையார் சுற்றி பிள்ளையார் வந்து பின்னால் இருப்பார். அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வந்து முருகனை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா லிங்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வள்ளி தெய்வானை போய் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மலை மேலே இருக்கிறதுனால நல்லா என்ன சொல்றது, நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக சாமி கும்பிட்டு வர மாதிரி திருப்தியாக இருக்கும் இந்த இடத்துல வந்து. ஏன்னா நிறைய வாட்டி நான் போயிருக்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸபிளாக இருந்துச்சு இங்கே வந்து வழிபாடு பண்ணுறது. அப்புறம் முருகன் வழிபாடு பண்ணுறவங்க இங்கே வந்து நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க, குழந்தைக்கு வேண்டிக்கிறாங்க. திருமணம் இங்கே வந்து அதிகமாக திருமண தடை இல்லை பிரிஞ்ச தம்பதி சேர்த்து வைக்கிறது அதுக்கெல்லாம் கூட இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. அப்புறம் இங்கே வந்து கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இங்கே அந்த கயிறெல்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ வந்து இங்கே வந்து வேண்டிக்கங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. தீபம் நிறைய பேர் போடுறாங்க. அப்புறம் முருகன் வழிபாடு பண்ணுறவங்க வெற்றிலை தீபம் நிறைய போட்டுக்கிட்டே வாங்க. அப்புறம் வந்து அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இப்போ நீங்கள் என்ன நட்சத்திரம் பிறகு, இப்போ கிருத்திகை நட்சத்திரம் பிறந்திருக்கீங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வருமாங்கிறது தெரியல, பட் செவ்வாய்க்கிழமையாவது போய் நீங்கள் விளக்கு போட்டுருங்க. கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ உங்கள் டைம் கிடைக்கும் போது அன்னைக்கு போய் கோயிலில் விளக்கு போடுங்க. ஏன்னா வீட்லேயே செவ்வாய்க்கோரை வரும்போது அன்னைக்கு நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க. எப்பயும் போல நம்ம சாமி நம்ம ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு கோயிலுக்கு போகிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அது வர்றதுங்கிறது கஷ்டம். நான் எனக்கோசரம் சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து இந்த நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா வந்து நான் செவ்வாய்க்கிழமை போய் அந்த ஜென்ம நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமையே வராது. மோஸ்ட்டாக அப்படிதான் வரும், நம்ம சொல்ல முடியாது. ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த கிழமை வராது. அப்படி வர அன்னைக்கு போய் கும்பிடுங்க. ஒரு சில பேருக்கு திருவோண நட்சத்திரமா இருக்கலாம், என்ன நட்சத்திரமா வேணா இருக்கலாம். அவங்களுக்கு என்ன கடவுள் உரியதோ அன்னைக்கு போய் ஏத்துங்க. அதாவது இப்போ நான் என்ன சொல்றது, நான் வந்து இந்த நட்சத்திரம் எனக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன். நீங்க இப்போ உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து எந்த தெய்வத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்களோ உங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் அந்த தெய்வத்தை வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. அது வந்து இப்போ முருகர் வழிபாடு பண்றதுனால நம்ம செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிறோம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் குறை. இதே வேற இப்ப பெருமாளை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா புதன்கிழமை புதன் குறையில போற மாதிரி பாத்துக்கோங்க. அப்புறம் வந்து என்னன்னா முருகன் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நம்பிக்கையா தைரியம் ஜாஸ்தியாகும். உங்க கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கான வழி அவர் கொடுப்பாரு. கண்டிப்பா அந்த நம்பிக்கையை வந்து அவர் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாரு. அப்புறம் வேல் வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்குது. மெயினா வேல் வழிபாடு நம்பிக்கை அதிகப்படுத்திட்டே இருக்கு. வேலை நீங்க இப்போ வழிபாடு பண்ண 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 உங்க மனசுக்குள்ள புதுசா ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலான்ற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி முருகன் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நமக்கு ஒவ்வொரு தடவையும் வாய்ப்பு வழங்கிட்டே இருப்பாரு. ஸோ நீங்க நம்பிக்கையா இருங்க, தீபம் போடுங்க. அப்புறம் இப்போ கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வேலை கிடைக்காம இருந்தாலும் சரி, கல்யாணம் இது வந்து நான் இங்கன்னா நான் சுவாமிமலை போயிருந்தப்ப பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் ரெகுலராக வந்து அந்த விளக்கு போடுறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோ விளக்கு வாங்குறது. எப்போ டைம் கிடைக்குதோ அது ஒன்ஸாக நம்ம செஞ்சிடணும். நம்ம நம்பிக்கையை வந்து இதுக்காக நம்ம செய்யறது. கல்யாணம் இப்போ ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து 36 விளக்கு போட சொல்லியிருந்தாங்க, நெய் விளக்கு. நம்மகிட்ட நெய் ஊற்ற முடியல அப்படின்னா நம்ம எண்ணெய் கூட போட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். இல்லை இப்போ வேலைக்காக நம்ம முயற்சி பண்ணோம்னா 72 விளக்கு வாங்கி 72 விளக்குல திரி போட்டு 72 விளக்கையும் நம்ம ஒவ்வொரு 5 6 6 விளக்கா ஏற்றி ஏற்றி அங்கே முருகன் கோயிலில் வச்சுட்டு வந்துருங்க. நல்லபடியாக நடக்கும். வெற்றிலை தீபம் கண்டிப்பாக போடுங்க. மெயினாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கோரையில் போடுங்க. காலையில முடிஞ்சா போடுங்க. இல்லைன்னா வந்து மதியம் ஒரு டைம் வரும், 1 to 2 நினைக்கிறேன், 1 o'clock to 2 o'clock வரைக்கும் இருக்கும். அந்த கோர கணக்கில் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய மந்திரத்தை சொல்லுங்க, உருவாய் அருவாய் சொல்லுங்க. திருத்தணியில் உதித்தெழும் வேல்மாறலை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம், அது தனியாவே ஒரு வீடியோல பார்க்கலாம். வேல்மாறலோட சிறப்புகளை பத்தி நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து உருவாய் அருவாய், விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள்னு ஒரு மந்திரம் இருக்கும், அதுவும் படிங்க. இன்னொன்று வந்து சஸ்திரபந்தம்னு ஒன்று இருக்கு. இதை வந்து நம்ம டீட்டெயிலாக தனித்தனியாகவே பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கு. சஸ்திரபந்தத்துல ஒரு வரி இருக்கு. அந்த வரியை படிச்சீங்கன்னா தொழில் தடை நீங்கிரும்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து வாழவே தாந்தபா வாசன்போ கத்தன்பா மாலை புனே மதுரை மாலை புனே மால்வளத்தே சாலவா மாப்பாசம் போக மதிதேசார் மாப்பூதம் வா பதந்தா வேலவா. அது வந்து சஸ்திரபந்தம். அந்த லைன் வந்து உச்சரிங்க, அது வந்து இன்னும் தடை நீங்கும். வேல்மாறல் வந்து இட்ஸ் அதிகமான ஒரு பவர் இருக்கு வேல்மாறலுக்கு. ஸோ வேல்மாறலை பற்றி வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா வந்து வேல்மாறல் வந்து ரொம்ப பெருசாக போகும். அதோட அர்த்தம் புரிஞ்சு இனி எப்படி படிக்கிறதுங்கிறத தனியாகவே ஒரு டீட்டெயிலாக பார்க்கலாம் வேல்மாறலை பற்றி. முருகன் வழிபாடு நீங்கள் பண்ணும்போது மெயினாக வீட்டில் வந்து வேல் வச்சு வழிபாடு பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பழி வாங்குற அந்த எண்ணம் வந்து இருக்கக்கூடாதுங்கிறத முடிவாக இருந்துக்குங்க. நம்ம நிறைய பேர் மேலே கோவப்படுறோம், சண்டை போடுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். பட் பொதுவாக நான் வந்து வழிபாடு பண்ணதை போய் தெரிஞ்சிக்கும் போதும் நிறைய பேர் சொன்னது, நானும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறது என்னன்னா அதுதான். ஏன்னா நமக்கு மோஸ்ட்லி வந்து எல்லாருக்கும் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம வந்து போய் இப்படி வந்து நம்ம பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம்னு சொல்ல, பொதுவாக நம்ம சின்ன ஒரு இது கூட நம்ம மனசுல வச்சுக்க கூடாது. எந்த ஒரு மெயினாக முருகன் வழிபாடு பண்ணும்போது இருக்கக்கூடாது. எந்த தெய்வத்துக்கு முன்னாலையும் போய் நம்ம அப்படி நம்ம இது பண்ண போறதில்ல. ரொம்ப முக்கியமான விஷயம், சிலை வழிபாடுகள் வச்சு நீங்க பண்ணும்போது அதோட சக்தி வந்து ஜாஸ்தியா இருக்கும். நம்ம மந்திரங்களை உச்சரிக்க உச்சரிக்க நம்ம மனசு சுத்தமாயிட்டே வரும், தூய்மையாயிட்டே வரும். நம்ம மனசு சுத்தமாகறது நம்ம கையில தான் இருக்கு. அதனால வந்து இன்னொருத்தரோட நம்ம வந்து என்னைக்குமே வந்து அந்த ஒரு இன்னொருத்தர் நம்ம வேதனைப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம யாருக்கிட்டையும் போய் நம்ம நம்ம வேலை உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு அப்படியே போயிடணும். அதாங்க என்னமோ செஞ்சுட்டு போறாங்க, நமக்கு அது வேண்டியது நம்ம பாட்டுக்கு விட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இறைவன்ட்டு அதை வந்து சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிடணும். நம்ம தேவையில்லாம போய் யாருக்கிட்டையும் போய் ரொம்ப பண்ணக்கூடாது. அதனால வேல் வழிபாடு பண்றீங்கன்னாலும் மெயினாக சிவலிங்கம், வேல் எல்லா இறைவனுமே வந்து நம்ம வச்சு பழகும்போது அதுக்கு வந்து சக்தி ஏறும். அப்படிங்கும்போது நம்ம வந்து ரொம்ப அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வழிபாடு பண்ண பண்ண நம்ம ஏன்னா வந்து வேல்மாறலும் ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து பார்த்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அதை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய என்ன சொல்றது, நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் மாறும். நம்ம மனசை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையோட உயர்த்தி தொட்டுக்கிட்டே வரும். ஸோ நீங்கள் மேன்மை வரணும்னு நீங்கள் தெய்வ வழிபாட்டுக்குள்ள இறங்குங்க. முருகன் வந்து உங்களை காப்பாற்றுவார், நம்பிக்கையா இருங்க. முருகன் என்னை காப்பாத்துவாரு கண்டிப்பா அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும். அதுதான் நம்மளை வந்து கண்டிப்பா காப்பாத்தும். மனசுல வந்து நினைச்சுக்கோங்க, என்னைய வந்து இறைவன் காப்பாத்துவார், யார் என்ன சொன்னாலும் என்ன முருகன் காப்பாத்துவாரு, அவர் என்னை படைச்ச அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. மோஸ்ட் ஆஃப் the விஷயத்துல நம்ம ஆர்கியூ பண்றதை விட காதுல வாங்காம போய்க்கிறதே பெட்டர். ஸோ வழிபாடு பண்ணும்போது உங்க மனசு சுத்தமா வச்சுக்கோங்க, நம்பிக்கையா இருங்க. ஏன்னா அது வேற மாதிரி நம்மளை தாக்கிடக்கூடாது இல்லையா, அதுக்கும் நம்ம கவனமா இருக்கணும். நம்ம வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், நல்லா இருக்கணும், ரிலாக்ஸபிளாகவும் இருக்கணும். நம்ம நம்ம மனசு எதுவும் வச்சுக்கிறது இல்லைங்கிறது மத்தியில நம்ம எதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அது ரொம்ப முக்கியம். நம்ம கரெக்டா இருக்கிற போது தான் நம்ம எதுக்குமே பயப்பட வேணாம் லைஃப்ல. அது ஒண்ணு. அப்புறம் தீபம், வெற்றிலை தீபம் கண்டிப்பா போடுங்க. இப்போ ரீசெண்டாக துவரம்பருப்பு தீபமும் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு வெற்றிலை தீபம் போட போட எனக்கு ப்ராப்ளம்ஸ் நிறைய சால்வ் ஆகிட்டே வந்தது. துவரம்பருப்பு தீபம் நானே இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கிறேன். அடுத்து வந்து முருகனுக்கு வந்து நீங்கள் விளக்கு போடும்போது நல்லா வேண்டிக்கங்க. அந்த தீபத்தை வந்து தீபம் ஏற்றும் போது அதில் ஒரு மந்திரத்தை சொல்லி அதை முருகனுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வச்சுட்டு வாங்க. மெயினாக வந்து என்னென்னா சஷ்டி, கார்த்திகை, அப்புறம் வந்து வீட்லயே வச்சு வழிபாடு பண்றவங்களுக்கு வந்து வீட்லயே உங்களால கோயிலுக்கு போக முடியல, வீட்லயே வந்து இறைவனோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். நீங்க நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க நம்மளோட அந்த என்ன சொல்றது, நம்ம வாயிலிருந்து வர அந்த இறைவன் நாமங்களை உச்சரிக்கையில நிறைய பவர் இருக்கு, ஆக்சுவலா நிறைய சக்தி இருக்கு. ஸோ நீங்க எவ்வளோ தூரம் எந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்கன்னாலும் அதுக்கு வந்து நல்ல ஒரு இது இருக்கு, ரெஸ்பான்ஸ் இருக்கு. அப்புறம் முருகன் வந்து நம்ம வழிபாடு பண்ண பண்ண ஏதோ ஒரு ரீதியில வந்து சொல்லுவாரு, கனவுல வந்து சொல்லுவாரு, கோயிலுக்கு போனா சொல்லுவாரு. அது நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். நெக்ஸ்ட் கோயிலை பத்தி பேசும்போது அதை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த கதித்தமலை முருகன் இங்க வந்து வழிபாடு பண்ணுங்க, உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே சரியாகும். திருப்பூர்ல இருந்து திருப்பூர்ல இருந்து ஊத்துக்குளி பஸ் ஏறினீங்கன்னா 8ஆம் நம்பர் வரும். அதுல ஏறி ஊத்துக்குள்ள இறங்கி உள்ள வந்தீங்கன்னா அவங்க இறங்கினாலே ஸ்ட்ரைட்டாவே தெரியும் கைத்தமலை முருகனே எல்லாருக்குமே. நீங்க ஊத்துக்குளி ஸ்டாப்பிங்ல இறங்குனீங்கனாலே தெரியும் கைத்தமலை முருகன் வந்து கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து கைத்தமலை முருகனை பார்த்து இங்க சாமி கும்பிட்டு போங்க, உங்க பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். கண்டிப்பா விளக்கு போடுங்க. உங்க லைஃப்ல வந்து இங்க இருக்கிற முருகன் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு நல்ல வழி காட்டுவார். இங்க வந்து வழிபாடு பண்ணிக்கங்க. Thank you friends.